கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பீஷ்மர் வந்து கடைசி காலத்தில் இந்த அம்புங்கள்லாம் விட்டு, அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? பீஷ்மர் யாருன்னு தெரியுமா? மகாபாரதத்தில் ஒரு கேரக்டரு. எப்படி பிறந்தாரு, எப்படி வந்தாருன்னு? கங்கை புத்திரன். மேலே ஒரு ஆறு பேர் தே தேவையில்லாத வேலை செய்யிட்டானுங்களாம். மேலே சொர்க்கலோகம்னு ஒன்று தான். அங்கே அங்கே அவங்க பனிஷ்மெண்ட் ஆகி கீழே வந்துட்டுக்கிறாங்க. இந்த அக்கா பெற்று பெற்று அனுப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டு வந்துக்கிறாங்க. எந்த அக்கா? கங்கா புத்திரியா? பேர் என்ன? கங்கா தான். கங்கா மாதா. கங்கா புத்திரி கிடையாது. இல்லை, புத்திரினா பொண்ணாயிடுவா. கங்கா மாதா. ஆ ஓகே, நமக்கு இல்லை மாதா, உனக்கு மாதாவா? கங்கா. அவங்க என்ன பண்ணாங்க, பிறந்த பிறந்து அமுச்சு விட்டாங்க. இந்த ஆள் மட்டும் தப்பிச்சுன்னுக்கிறான். கட்சி ஆளுக்கு மட்டும் என்ன பண்ணிட்டான், நான் செத்தாலும் செத்துருவேன், என்ன பண்ண மாட்டேன் என் பிள்ளைய விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வேறு வழி இல்லாமல் கங்கா அவங்க வேலையை முடிச்சுன்னு அவங்க கேரக்டர் அதோட முடிஞ்சிச்சு. இவர் தம்பி மாட்டினார், மேலேயும் போக முடியாமல் கீழேயும் போக முடியாமல். ஏன்னா அவர் சாவணும். ஆனால் எப்படி இருக்குண்ணா, அதுக்கு ஒரு ரூல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்ற ஒன்று போட்டு கதையெல்லாம் சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, அம்பளை மனித மனம் இருக்குதுல்ல, பீஷ்மர்னு தன்னை நினச்சிச்சானா, நான் ஒரு படைப்பாளின்னு நினச்சிச்சேனா, நான் ஒரு விசேஷம் நினச்சிச்சேனா சாவாது. என்ன பண்ணாது? சாவாது. எத்தனை அம்புகள் இந்த குடும்பத்துலேருந்து இந்த இந்த சமூக சூழலேருந்து எவ்வளோ அசிங்கமாக இருந்து வந்தாலும் சாவாது. யாரோ இல்லை, உங்கள் வீட்டில் வயசானவங்க கக்கா மேலே பத்துங்கிறாங்கல்ல, அவங்க தான் அது. தொண்ணூறு வயசு ஆகியும் சாவு தெரியாமல் கக்கா மேலே பத்துன்னு அனுப்பிங்கிறாங்கல்ல, அவங்க தான் அந்த பீஷ்மர். நீ அந்த கதையில் மட்டும் போய் பார்த்துன்னு இருக்காது. ஆணவத்தோடு இருக்கிற ஒரு மனிதன் இயல்பாக சாவ மாட்டான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இப்படி தான் இருப்பான். இந்த மாதிரி தான் அம்புல கழுத்தின மாதிரி தான் வலிக்கும், சாவ மாட்டேன். புரியுதா? இதான் ஒரு கதையில் என்ன பண்ணிடுறாரு நம்மால் சொல்லிட்டு போய்க்கிறாரு. அந்த மாதிரி நீ வரம் வாங்கின்னு வந்தவன், நான் மேலேருந்து வந்தவன், நான் பிடுங்கின்னு நினச்சேன்னா என்ன பண்ண மாட்டேன்? நீ சாதாரணமாக உன் மரணம் சாதாரணமாக இருக்காது, கவனமாக இருங்க. அதுதான் அந்த மாதிரி ஒரு கதை சொல்லிட்டு போயிடறாங்க. உண்மையிலேயே ஒரு மனுஷனை அம்புல வச்சு கழுத்தி இருந்தாக்கா பத்து வந்துட முடியா? அது ஒரு பெட்டா என்ன அது? இல்லை எங்கெங்கே குத்திருப்பான், ரத்தம் கத்தம் வந்துருக்காதா, நரம்புல எங்கேயும் ஓட்டப்பட்டிருக்காதான்ட்டு. நம்ம ஊர் கதைங்களெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அப்படியே ஒத்துக்கக்கூடாது. கல்லை கட்டி கடலில் போட்டால் எவனா மெதுக்குவானா? அது முட்டாளு சொல்லப்பட்ட கதை கிடையாது. எவனா சிந்திச்சான்னா அவன் மட்டும்தான் கல் எப்படி மிதக்குச்சின்னு யோசிக்கணும். இப்போ என்னவா இருக்கும், கல் எங்கே கட்டினாங்கன்னு பார்க்கணும். இடுப்பில் கட்டினாங்களா, முதுகில் கட்டினாங்களா, மேலே. இந்த கதையை சொ கல் கட்டினாங்கன்னு நானுங்களே, கல் எந்த கயிற்றுல கட்டினானுங்க?
இதெல்லாம் கேள்வி தானே. தாமகையில் கட்டினானுங்களா, பணம் உள்ள போட்டு சுற்றினாங்களா, பணம் மட்டையில் திருச்சி கயிறு எடுத்து கட்டினாங்களா, சணல் வச்சு கட்டினாங்களா? சணல் கட்டினா அப்பயே உத்து வித்து போய் வெளியே வந்துட்டுருக்கோம், எட்டி வச்சுட்டு வெளியே வந்துருப்பார். எதை வச்சு கட்டியிருப்பாங்க இந்த கல்லை? இப்படிலாம் கேட்டால் பதில் கிடைக்கலாம். இல்லைன்னா குரு கிட்ட வந்தால் என்ன பண்ணுவார்? ஸோ இதுக்கு தான் வந்துக்கிறார் ஒரு குரு. அப்போனா பீஷ்மர் பத்துங்கிறாருன்னா யார் பத்துங்கிறது? வீட்டில் வயசானவங்க கக்கா போய் அங்கேயே பத்துங்கிறாங்களாம் யார் தான்? ஆ, இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணிட்டான்னா, இது மாதிரி இவங்களுக்கு கஷ்டப்பட்ட இவங்க சாக மாட்டானுங்க, ஒரு பானையை செய்யணும், உள்ளே தூக்கி போட்டு அம்மா முதுமக்கள் தாயின்னு போட்டு கதவு போட்டு மூட்டானுங்க, மேலே முடிஞ்சிச்சு. காசிக்கிட்டு போய் விட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் உடைப்பானுங்க, மேட்ரு முடிஞ்சிச்சு. முந்தா நேற்று தான் ஒரு கதை கேள்விப்பட்டேன், தலைக்கு ஊற்றுவாங்களாமா. இப்போ நேற்று தான் முந்தா நேற்று எனக்கு தெரியும் இந்த சம்பவமே. வயசாகிட்டவங்க ரொம்ப கஷ்டமாக இருந்து பட்டுன்னு இருந்தாங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றிட்டு இளநீர் கொடுப்பாங்களாம். கடவுளே, ஆ ஐம்பத்தி ஆறு வயசு எனக்கு, முந்தா நேற்று தான் தெரிஞ்சுக்கினேன். உண்மையாக தான். ஒரு நாலஞ்சு பேர் வர சொன்னாங்க அந்த கதையில். பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு உருவாக்குறோமோ இல்லையோ, அவங்க நமக்கு வந்து பாடினு போகிறாங்க. இல்லை, நான் எங்கே இருந்தாலும் கற்றுக்க தயாராகிறேன். நான் குரு கடவுள் தெரிஞ்சதுனால எல்லா விஷயமும் எனக்கு தெரியாது. நான் பல்ப் மாட்டணுன்னா பல்ப் மாட்டுறவங்களை கூப்பிட்டுப்பேன், கதவு சரி பேருனா யாரை கூப்பிட்டுப்பேன், கார்பெண்டரை கூப்பிட்டுப்பேன், டாய்லெட்டில் யாருன்னா சிச்சேன்னா எனக்கு எல்லாமே யார் தான், அவங்கெல்லாம் யார் தான், அந்த விஷயம் ஞானம் உள்ளவங்க தான். இல்லைன்னா நம்ம சொல்ல, எனக்கு கடவுள் ஞானம் மட்டும்தான். ஆனால் வாழ்க்கையில் எல்லா ஞானமும் என்னால் சட்டை பின்ன முடியாது, சட்டை தைச்சிக்க முடியாது, சட்டை தைக்க முடியாது. உணவு துண்டு ஊற்றிங்கன்னா கட்டி வேஷ்டி கட்ட தெரியும். சமயத்தில் சட்டை பண்ண கூட தப்பு போட்டுருவேன். அதெல்லாம் உஷாரை பார்த்து காலை பிடிச்சி எடுத்துட்டு டக்குன்னு எடுத்து போகணுன்னு போட்டேன்னா ஆவான். ஆமாம், இல்லை பைத்தியம்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்ற தாவோடு போட்டுன்னு வந்தால் எப்படி இருக்கான், மனம் பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பீஷ்மர் கதை. அப்படிலாம் இல்லைன்னா நீங்கள் வச்சுங்கப்பா, பீஷ்மர் ஒரு புனிதமானவர், அப்படியே தான் இருந்தார் கொத்தின்னு, இப்பயா இல்லைன்னு கேட்பேன் நான். ம் எப்படி இத்து போய் தான் செத்தாரான்னு பார்த்துடலாம். எப்படி தான் முடிவு பண்ணாருன்னு கதை கதையை பார்த்து என்ன பண்ணுங்க பாருங்கள் எப்படி நடந்ததுன்ட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.